மழைக்காலத்தில் கேரளாவில் பார்க்க சிறந்த 10 இடங்கள். கடவுளின் சொந்த தேசம், செழிப்பான தாவரங்கள் மற்றும் உப்பங்கழிகள் உட்பட நாட்டின் மிகவும் வசீகரிக்கும் சில இயற்கை காட்சிகளால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மழை பெய்தால் அந்த இடம் இன்னும் பசுமையாக மாறுகிறது மற்றும் நீர்நிலைகள் பெருக்கெடுக்கின்றன. கேரளாவில் செலவிட இது ஒரு அற்புதமான நேரம். கேரளாவில் மழைக்காலத்தில் பார்க்க வேண்டிய சில சிறந்த இடங்கள். இங்கே அஷ்டமுடி ஏரி, தங்கும் விடுதிகள் மற்றும் படகுகளுக்கு. ஆலப்புழா உப்பங்கழிக்கு இணையாக தேக்கடி, பருவமழையில் காடு உயிர் பெறுகிறது. குமரகம் மழைக்கால இலக்குகளில் ரத்தினம். மூணாறு தேயிலை தோட்ட சொர்க்கம். வயநாடு அதன் ஒளிரும் நீர்வீழ்ச்சிகளுக்கு. கோவளம் ஒரு சின்னமான கடற்கரை இலக்கு. பேக்கல் ஒரு கோட்டையால் பாதுகாக்கப்பட்ட கடற்கரை. வர்கலா அமைதி நிறைந்த ஒரு குக்கிராமம். மாராரிக்குளம் ஆலப்புழாவின் இதயத்தில் உள்ள பொக்கிஷ.